வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். அனுரவின் இந்திய விஜயத்தின் போது எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை இந்திய பிரதமர் மோடி மீளாய்வு செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்ட ஒத்துழைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்ய உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இந்திய பிரதமர் மோடி இலங்கை வர உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வழக்கமான உயர்மட்ட ஈடுபாடுகளின் ஒரு பகுதியாகவும் மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பன்முக கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதில் மேலும் உத்வேகத்தை அளிக்கும் எனவும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையிலும் மிக பெரும் நிலநடுக்கம் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மியன்மாரில் நடந்தது போன்று என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகளின் பதிவு அண்மித்த காலப்பகுதியில் அதிகரித்து வருகின்றது. இலங்கையின் கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றன. எனினும் இதுவரை இவை சேதங்களை ஏற்படுத்தவில்லை. ஆக குறைந்தது புவிநடுக்கத்திற்குரிய விழிப்புணர்வு செயற்திட்டங்களை இலங்கையின் அனைத்து மக்கள் மத்தியிலும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இல்லையில் 2004ஆம் ஆண்டின் சுனாமி அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தது போன்று ஒரு புவிநடுக்க அனர்த்தத்தினாலும் இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்களின் இறப்பை நாம் தவிர்க்க முடியாது என்பது உண்மை என நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். பிரித்தானியா விதித்த தடையின் பின்னணியில் புலி ஆதரவாளர்கள் உள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ராணுவ தலைமை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்ததன் பின்னணியில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ தலைமை அதிகாரிகளுக்கு தடை விதிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. எமது நாட்டின் ராஜதந்திர செயல்முறையும் வெளிவிவகார அமைச்சின் பணிகளும் பலவீனமடைந்துள்ளன. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இதன் பின்னணியில் உள்ளன. அல் ஜசீரா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் ஊடாக ரணில் விக்ரமசிங்க மீது ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு செயற்பட்டிருக்கிறார்கள். இதனை மீண்டும் எழுச்சி பெற செய்ய அவர்கள் செயல்படுகின்றார்கள். ஏனெனில் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றதாக கூறும் விடயங்கள் விற்பனை செய்து அதில் வாழும் விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் சர்வதேசத்தில் இருக்கின்றனர். சிலர் ஈழத்தை அமைக்கும் நோக்கில் செயற்படுகின்றனர். மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை விற்று சாப்பிடுவதையே தொழிலாக கொண்டுள்ளனர். அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டிய குழுவினரே. அவர்கள் சர்வதேச ரீதியில் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். விசேடமாக ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளில் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் அலட்சியமும் ராஜதந்திர விவகாரங்களில் திறமையின்மையும் இராணுவத்தினருக்கு எதிரான கடுமையான சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளது. இது இன்னும் தீவிரமானதாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பொறியியல் துறை சார்ந்தவர்களுக்கான விசேட கலந்துரையாடல் யாழில் நேற்று இடம்பெற்றது. தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் யாழ் மாவட்ட பொறியியல் துறை சார்ந்தவர்களுக்கான விசேட கலந்துரையாடல் யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் தலைவர் லலித் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்களில் வடமாகாண துறைசார் புத்திஜீவிகளை உள்ளீர்க்கும் நோக்கில் அவர்களது கருத்தினை முன்னெடுக்கும் முகமாக குறித்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் அரங்க வீரரத்ன, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ஜனித் கொடித்துவக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட பொறியியலாளர்கள், பொறியியல் துறைசார் வல்லுநர்கள், பேராசிரியர்கள், கல்வியியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் அக்கரைவெளி மாரியாமுனை வீதி புனரமைப்பு தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் குழுவினர் நேற்று கள விஜயம் மேற்கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கொக்குத்தொடுவாய் அக்கரைவெளி மரியாமுனை வீதி புனரமைப்பு தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலான குழுவினர் நேற்று கள விஜயம் மேற்கொண்டனர். கடந்த வாரம் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் அ. உமாமகேஸ்வரனின் ஏற்பாட்டில் கள விஜயம் இடம்பெற்றது. அக்கரைவெளி மாரியாமுனைக்கு செல்லும் 16 கிலோமீட்டர் வீதி முற்றுமுழுதாக பழுதடைந்தும் சில இடங்களில் வீதியற்ற நிலையிலும் காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்தின் உலத்துவெளி, எரிந்தகாடு, நாயடிச்சமுறுப்பு, பெரியவெளி, அக்கரைவெளி, மாரியாமுனை ஆகிய இடங்களில் 1700 ஏக்கர் வயல் நிலங்களில் பயிர் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த வீதி திருத்தியமைக்கப்படாமையினால் 600 விவசாயிகள் தங்கள் அறுவடை நெல்லை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்ப்பதில் மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இதனை கருத்தில் கொண்ட மாவட்ட அரசாங்க அதிபர் விடயத்தை வடக்கு மாகாண ஆளுநருக்கு தெரியப்படுத்தி வீதி புனரமைப்பின் முக்கியத்துவத்தை முன்மொழிந்தார். அதற்கமைய வடக்கு மாகாண ஆளுநர், துறை சார்ந்த அதிகாரிகள், குறித்த பகுதி விவசாயிகள் ஆகியோருடன் வீதி புனரமைப்பு தொடர்பில் கடந்த வாரம் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இதன்போது 2025ஆம் ஆண்டுக்கான அபிவிருத்தி வேலை திட்டத்திலும் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்திலும் குறித்த வீதியானது முன்னுரிமை அடிப்படையில் கட்டம் கட்டமாக புனரமைப்பு செய்யப்படும் என ஆளுநரால் உறுதியளிக்கப்பட்டது. அந்த வகையில் அரசாங்க அதிபர் தலைமையில் கள ஆய்வு இடம்பெற்றது. இந்த கள விஜயத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பிரதம பொறியியலாளர், கரைதுறை பெற்று உதவி பிரதேச செயலாளர், துறை சார்ந்த ஏனைய உத்தியோகத்தர்கள் குறித்து பகுதி விவசாயிகள் இணைந்து கொண்டனர். ரஜலுணு அல்ல ஆனையிறவு உப்பு என்ற பெயரில் உப்பு சந்தைக்கு வரும் என கடத்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி நேற்று ரஜலுணு என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்காலத்தில் ஆனையிறவு உப்பு என்ற பெயரில் உப்பு சந்தைக்கு விடப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மீனவர் பிரச்சனை தொடர்பாக ஏனைய பிரச்சனை தொடர்பாகவும் மோடி அவர்களோடு எங்களுடைய ஜனாதிபதி மிகவும் ஆழமான உரையாடல்களை மேற்கொள்வதற்கு இருக்கின்றார்கள். வடமாகாணத்தில் காற்றாலை அல்லது சோலார் மின் நிலையங்களை அமைப்பது தொடர்பாக அது இங்கு இருக்கின்ற மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியில் ஈடேற போவது இல்லை. மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே அவைகள் நடைமுறைப்படுத்தப்படும். ரஜ உப்பு என்பது அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாக வெளியில் வரும். திறந்து வைத்தது தொழிற்சாலையே தவிர அதன் மார்க்கெட்டிங் வேலை இல்லை. மார்க்கெட்டிங் வேலை அடுத்த வார வாக்கில் ஏற்படும். அந்த மார்க்கெட்டிங் வேலை உள்ளுக்கு ஆனையிறவு உப்பு வெளியில் வரும். பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும். எனது வேலை இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ, இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ, இந்தியா பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை. அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன்.
வலுசக்தி அமைச்சரின் கூட்டத்தில் நேற்று சிறிது நேரம் மின்வெட்டு ஏற்பட்டது. வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் கூட்டத்தில் பங்கேற்ற வேளை சிறிது நேரம் மின்வெட்டு ஏற்பட்டது. 24 மணி நேரமும் மின்சாரத்தை வழங்குவோம் என வலுசக்தி அமைச்சர் உரையாற்றிவிட்டு அமர்ந்த சிறிது நேரத்தில் இந்த மின்வெட்டு ஏற்பட்டது. தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த சம்பவம் பதிவானது.
இந்த கூட்டத்தில் டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் அரங்க வீரரத்ன உரையாற்றிக் கொண்டிருந்த போது மின்தடை ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் நிகழ்வில் தடங்கல் ஏற்பட்டது. அந்த நிகழ்வில் அதன் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் சில பகுதிகளில் நேற்று மாலை சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் யாழ்ப்பாண அலுவலகம் உறுதிப்படுத்தியது. இந்த நிகழ்வில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் அரங்க வீரரத்ன, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ஜனித் கொடித்துவக்கு, தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் லலித் சமரசேகர உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதேவேளை மின்தடை ஏற்பட்ட வேளை நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஊடகவியலாளர்களை ஏசிய சம்பவம் பதிவாகியுள்ளது. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விடயத்தை ஊடகவியலாளர்கள் சமூக ஊடகத்தில் வெளியிட்டனர். இந்த நிலையில் ஊடகவியலாளர்கள் அமர்ந்திருந்த பகுதிக்கு விரைந்து சென்ற இளங்குமரன் அனைவரும் இணைந்து மின் ஆளியை நிறுத்தினால் மின்சாரம் இல்லாது போகும் என தெரிவித்து சென்றார். ஆனால் ஊடகவியலாளர்கள் மின்தடை தொடர்பில் மின்சார சபையுடன் தொடர்பு கொண்டே உறுதிப்படுத்தியிருந்தனர். இவ்வாறு இருக்கையில் மீண்டும் திடீரென ஊடகவியலாளர்கள் அமர்ந்திருந்த பகுதிக்கு சென்ற இளங்குமரன் மின்சார சபை உறுதிப்படுத்தியுள்ளது எனவும் தெரியாது பேசிவிட்டேன் எனவும் கூறிச் சென்றமை பதிவாகியுள்ளது. கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் கித்ஸ்ரீ ராஜபக்ஷ நேற்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கொலை மிரட்டல் விடுத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கொழும்பு மருதானை கெப்பேவின் மகன் என்று அழைக்கப்படும் கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் கித்ஸ்ரீ ராஜபக்ஷ பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தெமட்டகொட பிரதேசத்தில் உள்ள காணி தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக காணியின் உரிமையாளருக்கும் அவரது மகளுக்கும் கொலை மிரட்டல் விடுத்த குற்றச்சாட்டில் கித்ஸ்ரீ ராஜபக்ஷ நேற்று முன்தினம் இரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை பிணை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.